அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மிகுந்த அதாவது அவசரப்படக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வந்திருக்கிறோம். 21ஆம் தேதி மிக சமீபத்தில் வந்துவிட்டது மாடரேட்டர் எலெக்ஷன். இதுதான் நம்முடைய CSITA தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு அருமையான ஒரு தருணம். அதாவது எவ்வளோ பேர் ஊழல் செய்து ஏமாற்றி கொண்டு திருச்சபை சொத்துக்களை விற்றுக்கொண்டு 99 வருஷம் லீஸுக்கு கொடுத்து கொண்டு கோடி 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 கோடியாய் அவர்கள் கொள்ளையடித்து வெளிநாட்டிலே முதலீடு செய்து வாழ்ந்து கொண்டு எவ்வளோ ஊழல் நடந்ததை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது ஒரு மறுமலர்ச்சி, ஒரு எழுச்சி நம்முடைய திருமணத்தில் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. ஆகவே இந்த கரையான்களைப் போல அரித்து நம்முடைய திருமணத்தை உறிஞ்சி சாப்பிடக்கூடிய ஒட்டுண்ணி சாருண்ணியாக இருக்கிறவர்களுக்கு காட்ஃப்ரே நோபலை கண்டால் எரிச்சலும் காண்டுமா இருக்கும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு, திருச்சபையின் மீது பற்றுள்ளவர்களுக்கு, ஆண்டவர் மீது மிகுந்த அன்புள்ளவர்களுக்கு என் மீது இரக்கமும் பாசமும் உண்டாயிருக்கும். ஆகவே இந்த நேரத்தில் நாம் எல்லாரும் ஒருங்கிணைக்கப்படுகிறோம். இந்த விசேஷமாக எத்தனையோ மாடரேட்டர் எலெக்ஷன் நடந்திருக்கிறது, அது இவ்வளோ தூரம் பிரபலமானதில்லை. ஆனால் இந்த சரித்திரத்திலே இப்பொழுதுதான் பார்க்கிறோம், இந்த 2025ஆம் ஆண்டு மாடரேட்டர் எலெக்ஷன் மிக பிரமாண்டமாக எல்லாரும் உத்வேகத்தோடு செயல்படுகிறார்கள். விசேஷமாக வாக்குரிமை இல்லாத திருச்சபை பிள்ளைகள் கூட எப்படியாகிலும் ஒரு நல்ல ஒரு பிரதம பேராயர் வர வேண்டும் என்று கண்ணும் கருத்துமோடு உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். என்னோடு கூட கர்நாடகாவிலிருந்து, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா மற்றும் தமிழ்நாட்டிலிருந்து ஒவ்வொரு பகுதியிலிருந்து என்னோடு கூட பேசுகிறார்கள். விசேஷமாக கேரளாவிலிருந்து ஒரு சகோதரனும் ஒரு சகோதரியும் பேசுகிறார்கள். நாங்கள் தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்கிறோம், ஒரு ஓட்டு கூட சிதறாதபடி நாங்கள் கொண்டு வரப்போகிறோம் என்று அவர்கள் உத்வேகப்படுகிறார்கள். இதையெல்லாம் செய்கிறது யாரு? பரிசுத்த ஆவியானவர், ஆண்டவர் தான் செய்கிறார். ஆனால் ஒரு கூட்ட ஜனங்களுக்கு, அதாவது ஊழலையே விரும்பி ஊழலே உழன்று பன்றி போல தவுண்டு அந்த நரகளுக்குள்ளே கிடக்கிற இந்த என்ன சொல்லலாம், இதில் ஒரு ஆயர்களும் இருக்கிறார்கள், லே பீப்புளும் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எரிச்சலாக இருக்கிறது. இவன் வந்துவிட்டால், இவனுடைய ஆதிக்கம் வந்துவிட்டால் எல்லாரும் இனி கொள்ளையடிக்க முடியாதே, என்ன செய்வது என்று தடுமாறி கொண்டு இருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இவை எல்லாவற்றையும் உருவாக்குறது யாரு? தேவன் தான். அவருடைய சித்தம் இல்லாமல் தலையிலிருந்து ஒரு முடியாகிலும் கீழே விழப்போவது இல்லை. ஆகவே தொடர்ந்து நாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். விசேஷமாக வெகு சமீபத்தில் வந்துவிட்டது. வெளியூரிலிருந்து வருகிற வாக்காளர்கள் பத்திரமாக வந்து சேர நாம் கருத்தோடு தினமும் ஜெபம் செய்வோம். அசம்பாவிதங்கள், அதாவது வன்முறைகள் வராதபடி கர்த்தர் தம்முடைய தூதர்களை வைத்து பாதுகாக்கும்படி நாம் ஜெபம் செய்வோம். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆகவே ஊழலை எதிர்க்கக்கூடிய, போராடக்கூடிய ஒரு அடி இடங்கூட நான் விற்க மாட்டேன், விற்பதற்கு இடம் கொடுக்க மாட்டேன், லஞ்சம் வாங்க மாட்டேன், லஞ்சம் கொடுக்க வருகிறவர்களை விட மாட்டேன், அப்புறம் பட்டினி கிடந்து செத்தாலும் சாவேனே தவிர லஞ்சம் வாங்கி ஏழை மக்களுடைய காணிக்கை பணத்தை உறிஞ்சி சாப்பிட மாட்டேன் என்று வீர முழக்கமிடுகிற ஒரே வேட்பாளர் யார்? bishop Sharma அவர்கள் தான். நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்க அந்த வீடியோ, நானும் பார்த்தேன், நீங்களும் இந்த சமூக வலைதளம் பார்த்தீர்கள். இவ்வளோ ஒரு தைரியமாக, ஆணித்தரமாக, பகிரங்கமாக ஒரு வாக்குறுதியை கொடுத்துவிட்டு நீங்கள் வாக்களியுங்கள் என்று கேட்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு கர்த்தர் கொண்டு வந்ததற்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்படுங்க. விசேஷமாக 14 பேராயர்களுக்கும் சிரம் தாழ்ந்து நான் அன்போடு அழைக்கிறேன். இந்த ஒரு முறை யார் இவங்க பேராயர் ஷர்மா அவர்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள், ஒருமனப்படுங்கள். நிச்சயமாக திருமண்டலம் வளர்ச்சி பெறும் என்பது மாற்று கருத்து இல்லை. பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆகவே இந்த ஒரு முறை அவர்களுக்கு வாக்களித்து அவர்கள் திருமண்டலத்தை நல்வழியில் நடத்துவார்களா என்பதை நாம் வாக்களித்து அவர்களை அரியணையில் உட்கார வைத்து நாம் பார்க்க போகிறோம். நிச்சயமாக அவர் கொடுத்த வாக்குறுதியை பார்க்கும் பொழுது அவர் பிறண்டு பேசுகிறவர் மாதிரி தெரியவில்லை, மாற மாட்டார். ஆகவே தயவு செய்து எல்லாரும் ஒருமனப்படுவோம், ஒன்றுபடுவோம். ஒரே ஒரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பில் நம்ம திருமண்டலம் வளர்ந்து பெருக வேண்டும். எது குறிப்பாகனா 11 பேராயர்கள் போட வேண்டிய நிலைமையில் இருக்கிறது. இந்த 11 பேராயர்களும் குடிக்காதவர்கள், வெறிக்காதவர்கள், கொள்ளையடிக்காதவர்கள், கள்ள உறவு வைக்காதவர்கள், கள்ள மனைவியோடு வாழாதவர்கள், இப்படிப்பட்டவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கிறது. அப்போது இதற்கு ஷர்மா பிஷப் வர வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் இந்த 11 பேராயத்தை கண்காணிக்கக்கூடிய பேராயர்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரதான பொறுப்பு வருகின்ற யார் ஷர்மா பிஷப் அவங்க தலையில் விழுந்திருக்கிறது. ஆகவே இது எப்படியாக இந்த தடவை நம்ம விட்டுட்டோம்னா அந்த 11 பேராயமும் கெட்டு போய்விடும். இந்த ஒரு வாய்ப்பை விட்டுட்டோம்னா 11 பேராயம் கெட்டுட்டுனா டயசிஸில் பாதி சோலி முடிஞ்சிடும். தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், ஷர்மா பிஷப்பும் ஜெய்சிங் பிரின்ஸ் மதுரை பிஷப் தான் இருக்கிறாங்க. திருநெல்வேலி பிஷப் அவருக்கு இன்னும் ஒரு 1.5 வருஷத்தில் ரிட்டையர்மெண்ட்டு. அப்போது தீமோத்தேயு பிஷப்னு 6 மாதம் ரிட்டையர்மெண்ட்டு. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கு 5 வேக்கன்சி இருக்கிறது. அதை போக இன்னும் 2 வேக்கன்சி இன்னும் ஒரு 6 மாதம் 1.5 வருஷத்தில் வரப்போகிறது. அப்போது டோட்டலாக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு மாற்றம் உண்டாக போகிறது. ஒரே அட்டம்ப்டில் இவ்வளவு பேராயர்கள் புதிதாக நியமிக்கப்பட போகிறார்கள். ஆகவே இது ஒரு உச்சக்கட்டமான ஒரு நேரம். இந்த நேரத்தை தேவன் அறிந்துதான் என்னையெல்லாம் எழுப்பி விட்டிருக்கிறார், உங்களையெல்லாம் என்னோடு கூட இணைத்திருக்கிறார். ஆகவே இந்த 24 திருமணத்தில் உள்ள அனைத்து திருச்சபை பிள்ளைகளும் ஒன்றோடு இணைவோம். இந்த ஸ்பிரிச்சுவல் விங் இதை வளர்ந்து பெருக வைத்து நமக்கு அடுத்த தலைமுறைக்கு அதை விட்டு செல்ல வேண்டும். எல்லா பகுதியிலிருந்தும் ஒரு எதிர்ப்பு அலை, அதாவது அநியாயத்தை தட்டி கேட்கக்கூடிய எதிர்ப்பலை வர வேண்டும். அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்று பெரிய வழக்கறிஞர் பிடித்தால் நாமும் சுப்ரீம் கோர்ட்டில் உள்ள சீனியர் கவுன்சிலை கொண்டு வந்து அதை எதிர்த்து நிற்பதற்கு கர்த்தர் திராணியும் வல்லமையும் கொடுக்கிறார். ஆகவே இந்த அநேக வழக்கறிஞரோடு பேசிக்கொண்டிருக்க இன்னும் எல்லாரும் திரளாய் பெரிய பெரிய செல்வந்தர்கள், திருச்சபை மீது பாசப்பற்றுள்ளவர்கள் எல்லாரும் ஒன்றிணைவோம். நாம் ஒன்றிணைந்து விட்டால் ஒரு அடி அல்ல ஒரு இன்ச்சு டைசிஸ் இடத்தை பொதுமக்களுக்கோ மற்றவர்களுக்கோ தாரை வார்க்க விடமாட்டோம். இதுவரைக்கும் தாரை வார்த்த இடங்களை ரெக்கவரி பண்ணுவதற்கு பல முயற்சிகள் எடுக்க போகிறோம். நீதிமன்றம் வாயிலாக பல முயற்சிகள் எடுக்க போகிறோம். ஏற்கனவே விற்ற இடத்தை மீட்டெடுக்க போகிறோம். திருநெல்வேலியில் 248 ஏக்கர் சுஸ்வான் என்கிற ஒரு விண்டு ஃபார்ம் கம்பெனிக்கு கொடுத்திருக்கிறார்கள். 2 ஏக்கர் ஜான்ஸ் காலேஜ் சேப்பல் சாரி ஷாப்டர் ஹாலை தாரவாத்திருக்கிறார், அதை மீட்டெடுக்க வேண்டும். 10 ஏக்கர் கிரைய பத்திரமே போடப்பட்டிருக்கிறது. அதை மீட்டெடுத்து எப்படி ஆகிலும் அதை ஹைகோர்ட்டு, மதுரை ஹைகோர்ட்டில் அது கேஸ் நடந்து கொண்டிருக்கு, அதை மீட்டெடுக்க வேண்டும். இப்படி பெங்களூரில், ஆந்திராவில், தெலுங்கானாவில், சென்னையில் நிறைய இடங்கள் தர வார்க்கப்படும். இவையெல்லாம் மீட்டெடுப்போம். ஆகவே நல்ல ஒரு நிர்வாகத்தை கொண்டு வருவதற்கு நீங்கள் எல்லாரும் இந்த நேரத்தில் ஒருமனப்படுங்கள். ஷர்மா பிஷப் அவர்களுக்கு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதமான எதிர்காலத்தை கொடுக்கட்டும். அது நிமித்தம் திருச்சபை வளர்ந்து பெருகட்டும். நீங்களும் நாமும் சுபிட்சமாய் வாழ்வதற்கு, திருச்சபை மக்கள் சுபிட்சமாய் வாழ்வதற்கு வாக்களிங்கள் பேராயர் ஷர்மா அவர்களுக்கு. நீங்கள் நினைக்கலாம் ஒருதலை பட்சியாக சொல்லாங்க, முதல்ல இவங்க ரூபன் மார்க் அப்படி இல்லை. இப்போ சூழ்நிலை பார்க்கும்பொழுது சேலஞ்சு பண்ணுறாங்கல்ல, இப்படி சேலஞ்சு பண்ணக்கூடிய ஒரு பேராயர் நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்க? என் மேலே கரதை சொல்லுங்கள், நான் எங்கே விட்டேனா இடத்த ப்ரூவ் பண்ணுங்க, நான் விட்ட இடத்தை மீட்க தான் செஞ்சுருக்கேன்னு சொல்லி சவால் விடுகிறார்கள். இந்த சவாலை எதிர்கொள்வதற்கு என்னிடம் ஒருவர் கூட அந்த ஆதாரத்தோடு இதுவரைக்கும் அநியாயமாக விற்றார்கள், வைத்தார்கள், ஆட்டையை போட்டார்கள் என்று சொல்ல முடியவில்லை. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு நாம் வாக்களிப்பது கடமையாக இருக்கிறது. இந்த அரிய சந்தர்ப்பத்தை விட்டு விடாதீர்கள். கர்த்தர் பெரியவர், கர்த்தர் நீதி செய்கிற தேவன். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். மீண்டும் நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.